Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இதுவரை இந்தியா மட்டுமே இல்லாமல் எந்த ஒரு நாடுகளுமே பார்க்காத ஒரு மாநாடு முதல் முறையே அந்த உலகத்திலே போட போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான். இதுக்கு முன்னாடி ஒரு மாநாடு பண்ணார். ஆனால் அது வந்து மரங்கள் மாநாடு கிடையாது. ஆனால் மரங்களுக்கு நடுவில் மாநாடு பண்ணார். இந்த நிலையில இந்த மரங்கள் மாநாடானது மிக பெருசாக நாளைக்கு நடக்கவிருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. திருத்தணி அருகே இருக்கிற ஒரு அருங்குளம் அப்படின்ற ஒரு கிராமத்தில். எனவே இந்த மாநாட்டுக்கான மேடைகள் தயாராகிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. எது ஓகே, மேடைகள் தயாராகுது அப்படின்னு. ஆனால் இந்த மாநாட்டில் ஸ்பெஷல் அப்படின்றது வந்து என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். முக்கியமாக அங்கங்கே வந்து பானைகள் தொங்க வைக்கப்பட்டிருக்கு. அந்த பானைகள் எதுக்காக தொங்க வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த பானைகள் குருவிகள் உட்கார்றதுக்காகவும் அங்கே அதுக்கான உணவுகளும் போடப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆங்காங்கே எல்லா வேலைகளுமே வந்து வேகமாக நடந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மரங்கள் மாநாடு நடத்துறாரு, அங்கே ஃபுல்லாக மரங்கள் தான் இருக்கு. அதுக்கு நடுவில் மறுபடியும் வந்து மரங்களை நட்டு வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஒரு மரம் கூட வேஸ்ட் ஆகக்கூடாது, ஒரு மரம் கூட வெட்டப்படக்கூடாது. அந்த மரத்துக்கு நடுவில் எப்படி நம்ம வந்து சாமர்த்தியமா வந்து அந்த மேடை அமைக்கிறோம் அப்படின்றது தான் நாம் தமிழர் கட்சியோட மிகப்பெரிய சவாலாக இருக்கும் இந்த மேடையில் அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே வந்து வெண்ணிலா தாயுமானவர், நாம் தமிழர் கட்சி சொந்தங்கள் எல்லாருமே அங்கே இருந்து பயங்கரமாக வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. நாளைக்கு காலையில 10 மணிக்கு சீமான் அவர்களோட மரங்கள் மாநாடு தயாராகிடும். மரங்கள் மாநாட்டில் சீமான் அவர்கள் பேச போற உரையானது மிக முக்கியமான ஒரு உரையா இருக்க போகுது அப்படின்றது ஒன்று இருக்கு. மரங்களோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, மரங்கள் எவ்வளவு முக்கியமா நம்ம வாழ்க்கையில ஒரு அங்கம் வகிக்குது அப்படின்றத நம்ம வந்து போற போக்கில் தெரிஞ்சுக்காம இருக்கோம் அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே நாளைக்கு பேச போற சீமான் அவர்களோட அந்த பேச்சானது எல்லாருக்குமே அதை உணர்த்தும். நமக்கு தெரியும் மரத்தினாலதான் நமக்கு சுவாசம் வருது, மரத்தினாலதான் மழை வருது, எல்லாமே தெரியும். ஆனா அந்த மரத்தோட இம்பார்ட்டன்ஸை நம்ம சப்கான்சியஸா தெரியாம போறோம். அதை வந்து கான்சியஸ் படுத்த போறாரு சீமான் அவர்கள் அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.